ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Viswasam படத்தோட ரிவ்யூ.
இவ்வளவு நாளாக நம்ம தலை ரசிகர்கள் எப்படி நம்ம தலை அஜித்தை பார்க்கணும்னு நினைச்சோமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காரு நம்ம சிறுத்தை Siva.
அடிப்பட்ட சிங்கம் திரும்பி வேட்டையாடும் போது அதோட ஆக்ரோஷம் பல மடங்கு அதிகரிக்கும். அதே மாதிரி கொடுத்துருக்காங்க சிறுத்தை சிவாவும் நம்ம தல அஜித்தும்.
அப்படி ஒரு எமோஷ்னலான ஒரு மாஸ் படத்தை நம்ம தலை அஜித்துக்கு கொடுத்துருக்காரு நம்ம சிறுத்தை Siva.
இந்த படத்தோட முதல் பாதி முழுவதும் ஒரு அலப்பறையான அடாவடி தூக்குத்துறையாக நம்ம தல அஜித் அவ்வளோ அழகாக காட்டியிருக்காங்க. அப்புறம் முதல் பாதியில் நம்ம தலை கூட தம்பி ராமையா, யோகி பாபு மற்றும் ரோபோ சங்கர் நகைச்சுவையில் பட்டையை கிளப்புறாங்க. தல அஜித் நகைச்சுவையில் பின்னி பெடல் எடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நம்ம தலையோட இன்ட்ரோ சீன் அவ்வளோ மாசாக பயங்கரமாக கொடுத்துருக்காரு சிறுத்தை Siva. இந்த சீனை பார்க்கும்போது நம்ம தலை ரசிகர்களுக்கு கண்டிப்பாக புல்லரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் அஜித் வந்து இந்த கிராமத்தில் உள்ளவங்களை மாதிரியே வாழ்ந்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். எந்த வித மேக்கப்பும் இல்லாமல் ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அவ்வளோ அருமையாக நடிச்சிருக்காரு தல அஜித். அப்புறம் ரெண்டாவது பாதி நேராக மும்பைக்கு ட்ராவல் ஆகுதுங்க. அவ்வளோ அருமையாக ஒவ்வொரு சீக்வன்ஸையும் கரெக்டாக எடுத்து வச்சிருக்காரு நம்ம சிறுத்தை Siva. அப்புறம் நம்ம நயன்தாரா அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க. அவரை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு Siva. நயன்தாராவோட கேரக்டரை அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த அழுத்தமான கேரக்டராக கொடுத்துருக்காரு Siva. நயன்தாரா அவ்வளோ அருமையாக நடிச்சிருக்காங்க. சில இடங்கள் நம்ம தல அஜித்தையே மீறி நடிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. நம்ம அஜித் சார் ஒரு நல்ல கணவராகவும் நல்ல ஒரு அப்பாவாகவும் சிறப்பாக நடிச்சிருக்கார். அதுபோல் நடனமாட வருமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு வாயடைத்து போகிற மாதிரி நம்ம தல அஜித் நடனம் ஆடியிருக்காரு இந்த படத்தில். அடிச்சு தூக்கு பாடலுக்கு கடைசி 40 செகண்ட் அவ்வளோ அற்புதமாக ஒரே டேக்கில் ஆடியிருக்காருன்னா பார்த்துக்கோங்க. அப்புறம் முக்கியமாக இந்த படத்தோட பின்னணி இசை அவ்வளோ அருமையாக வந்திருக்குங்க. குறிப்பாக அந்த இன்டர்வல் சீனில் அவ்வளோ அற்புதமாக பின்னணி இசையில் பட்டையை கிளப்பியிருக்காரு டி இமான். அப்புறம் அந்த பிஜிஎம் மற்றும் பாடல்கள் அனைத்தும் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த படத்துக்கு பின்னணி இசை முதுகெலும்புன்னே சொல்லலாம். அப்புறம் இந்த படத்துக்கு முக்கியமான விஷயம் எடிட்டிங். எடிட்டிங்கில் Ruben கலக்கியிருக்காரு. ஒவ்வொரு ஃப்ரேமும் பக்காவாக எடிட் பண்ணியிருக்காரு Ruben. அப்புறம் இந்த படம் இவ்வளோ அழகாக வந்திருக்கிறதுக்கு காரணம் கேமராமேன் வெற்றி. இந்த கிராமத்து சீனெல்லாம் அவ்வளோ அழகாக படம் எடுத்திருக்காரு வெற்றி. இந்த படம் முழுக்க கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் கேமராமேன் வெற்றின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு ஆபாச வார்த்தைகளோ காட்சிகளோ இல்லாமல் அவ்வளோ அற்புதமான ஒரு குடும்ப பாங்கான படத்தை கொடுத்திருக்கிறார் சிறுத்தை Siva. அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் நம்ம தல அஜித் நடிப்பில் அனைவரையும் கண்கலங்க வச்சிட்டாரு. நம் பிள்ளைகள் நம்மால் உருவாக்கப்பட்டவர்களே தவிர நமக்காக உருவாக்கப்பட்டவர்கள் அல்ல அப்படிங்கிற அருமையான மெசேஜோட படத்தை முடிச்சிருக்காரு. எந்த ஒரு காரியத்தையும் நம் பிள்ளைகள் மீது திணிக்கக்கூடாது என்பதையும் அவர்கள் விருப்பப்படி வளர வேண்டும் என்பதையும் தெளிவாக சொல்லியிருக்காரு சிறுத்தை Siva.
அப்பா மகள் பாசத்தை அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்காங்க. அனைத்து நடிகர்களின் ரசிகர்களையும் Viswasam படத்தை பார்க்க வச்சுட்டாரு Siva. கண்டிப்பாக இந்த படத்தை அனைவரும் தேட்டரில் போய் பாருங்கள். இந்த Viswasam படத்தின் அனைத்து குழுவினருக்கும் எங்கள் வாழ்த்துதலையும் எங்கள் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த Viswasam படத்துக்கு எங்கள் சேனலோட ரேட்டிங் 4.75 out of 5. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள்.
இதே மாதிரி நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.